பர்வீன் நான் என்னதான் பேர் உங்களுக்கு? இல்ல உங்க கேர்ள் ஃப்ரெண்டு பேர் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
நேற்று ஏன் கேர்ள்னு சொன்னாங்க
அப்புறம் நேற்று எது கேர்ள் சொன்னீங்க லைவ்ல?
ம்
நேற்று அக்கா கிட்ட சொன்னீங்களாமா கேளுன்னுட்டு.
ம் தட்டை விட்டு கூட யாரும் வந்துட்டாங்க.
பர்வீன் இருக்கியாப்பா? இருக்கியா?
பரிவேன்றது பொம்பளை பேர் தானே?
ஆமா, பர்வீன் என்றது பொம்பளை பேர் தான், ஆம்பளை பேர் இல்லை.
ம்.
அன்பு என்ன பண்றீங்க? இருக்கேன் இருக்கான். பார் ஓனர் மாதிரி தானே? விடுங்க, அந்த பார் நான் நான் தான் வாங்கி வச்சிருக்கேன். அப்பா அம்மா வச்ச பேரான் பர்வீன்.
சரி, இப்போ அம்மா அப்பா வச்சாங்க பொண்ணுன்னு ஏன் நேற்று சொன்ன லைவ்ல? கேர்ளா பையன் கேட்டால.
அது இல்லை, இப்ப நேத்து பொண்ணுன்னு சொன்னியாமே, அதானே கேக்குறாங்க.
ம். அடி உங்க மூணு பேருக்கு வாயில சாம்பார் ஊத்துறது.
ஊத்திடலாம். ஹாய். ஸ்டார்டிங்ல எல்லாம் ஹாய் ஹாய் தான் வர்றீங்க.
ம். அப்புறம் வேலை
போறப்போ மட்டும் அப்படி சைலண்டா வேலை பார்க்குறீங்க. ஆ,
ஓப்பனிங் இல்லை, ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஃபினிஷிங்
யார் சொன்னதுன்னு கேட்குறான்.
பர்வீன் தான்.
நீ தான் சொன்னியா பர்வீன்?
நீ தான் டாடி அதை பொண்ணா பழங்கிட்டு கேட்டே இல்லையா?
ம். டாக் இருக்கு, டாக் சவுண்ட் வருது, தெரிகிறதா? இதோ வெறும் சிக்கன் தான் பிரதர்.
பாப்பா
சைலண்ட் பிரதர், வெறும் சிக்கன் தான். பா பாரி வினாவா? பாரி வினாவா?
பாரு வினதாங்க அது.
பாரி வினானா என்ன? பெண் பெயர்னு போட்டிருக்காங்க.
வெறும் சிக்கன் தான், வேற ஏதோ சாப்பிட்றது சிக்கனு மட்டனு இதுதான். அதெல்லாம் சாப்பிடாதுங்க, வெறும் சிக்கன் மட்டும் தான் சாப்பிடும். சிக்கன் இருந்தாதான் சாப்பாடு கிட்டே வரும், இல்லைன்னா வராது. இல்லை இல்லை, இப்போதான் ஒரு அஞ்சு மாசம் ஆகுது குட்டி போட்டு. பிங்கி வா, பிங்கி வாங்க. அவங்க சாப்பிட போயிருக்காங்க, சிக்கன் சாப்பிட போயிருக்காங்க. வரும். எதுவும் பண்ண மாட்டோம், ஆசைக்கு வச்சிருக்கோம். எங்களுக்கு சொந்தக்காரங்க யாரும் கிடையாது, அதனால அவங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க, ரிலேஷன்ஸ். டாகு வீட்டில் இருக்காது, டாய்லெட் போகும்போது வெளில கூட்டு போவோம். மற்ற டைம்ல வீட்டில் தான் இருக்கும். கதவு திறந்து வச்சாலும் வெளில போகாதுங்க. குட் பாய்ஸ், குட் கேர்ள்ஸ் அவங்கெல்லாம். என்னாச்சு சொல்லு.